ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாங்காயில் நம்ம இனிப்பு மாங்காய் செய்ய போகிறோம். மாங்காய் பாருங்கள், ஒரு கிலோ வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா க அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள், தேங்காய் நல்ல வரக்காயாக இருக்கணும், நல்லா அப்படி சொரவி வச்சுருக்கேன். இப்போ இது மட்டும் தான் தேவை. நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாங்காயை வந்து நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். கொட்டை எடுக்க வேண்டியதில்லை, அப்படியே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். முழுசாக வெட்டாதீங்க, வெளியில் வந்துடக்கூடாது. இப்படி ரெண்டு பக்கமும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வெட்டினா போதும். இதே மாதிரி இதெல்லாம் வெட்டிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் செஞ்சு பார்க்கணும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வெட்டினா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா இப்படி வெட்டியாச்சு. இப்படி ஓப்பன் பண்ணி விட்டால் போதும். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இதை அப்படியே வெட்டி வடச்சட்டியில் வச்சிட வேண்டியது தான். இது ரொம்ப டேஸ்ட்லியாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் எனக்கு எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ மாங்காயெல்லாம் இதில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். இது கொஞ்சம் வேக வேகணும். இப்போ இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சு இப்போ இப்போ இந்த வெல்லத்தை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு மாங்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்படி திருப்பி திருப்பி விட்டுறோன்னு. இப்போ இது கூடவே நம்ம இந்த ச சர்க்கரையெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ தண்ணி வந்து அளவாகவே வச்சுக்கோங்க, நிறையெல்லாம் வைக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட இந்த சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், உருண்டை வெல்லத்தை. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். கைப்படாமல் வச்சுருக்கணும், அப்போ தான் கெடாது. தேங்காய் போடுறதுனால அதனால் ப கவனமாக வச்சுக்கணும். நீங்கள் சும்மா இருக்கும் போதெல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். இப்போ அது நல்லா வேகட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். அப்போ அந்த இனிப்பெல்லாம் உள்ளே இறங்கும். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா மாங்காய் வந்து நல்லா வேகணும். நல்லா அந்த தண்ணியில் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம தேங்காய் பூவை போட்டுக்கலாம். இப்படி இப்படி வேகணும். இப்போ தேங்காய் பூவை தூக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே போட்டுடலாம். நல்லா கொப்பரை தேங்காயாக இருக்கணும்.
இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கு ஒருக்கா செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ மாங்காய் சீசனு வாங்கி செஞ்சு பாருங்கள். என்ன இது அளவாக சாப்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால ஒரு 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 மாங்காய் எடுத்து ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா வெய்ய காலத்துக்கு வெயில் அதிகமாக இருக்கு இல்லையா, வகுத்துக்கு சேராமல் போயிடும் காரமாக இருக்கிறதுனால. ஒன்று எடுத்து ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக நமக்கு ஸ்வீட் மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு, காரம், புளிப்பு மூணும் சேர்ந்தது, ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஸ்வீட் மாங்காய் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. செம டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது நாங்கள் ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கிற வயசில் எங்கள் அம்மா இப்படி செஞ்சு வச்சுருவாங்க. நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். இப்படி ஃப்ரீயாக உட்காந்துட்டு ஜாலியாக சாப்பிடும்போது அதோட ரசித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நானே ரொம்ப வருஷம் வச்சு சாப்பிட்டு இப்போ மாங்காய் சீசனு நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.